Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஜீசஸ் கிரேஸ் என்டர்டெயின்மெண்ட் பூமர காத்து கிராமிய படம் இந்த வாரம் வெளியாகிறது. படம் எப்படி இருக்கு? விமர்சனத்தை பார்க்கலாம். படத்தில் சந்தோஷ் சரவணன், விதுஷ், மனிஷா, மீனா, தேவதர்ஷினி, சிங்கம்புலி, முத்துக்காளை, சிசர் மனோகர், காதல் அருண், தீப்பெட்டி கணேசன் இவர்களுடன் மறைந்துவிட்ட மனோபாலா, நெல்லை சிவா, போண்டாமணி, செவ்வாழை இவர்களும் நடித்திருக்கிறார்கள். ராணி ஷர்மிளா தேவி, வனிதா புகழேந்தி தயாரித்து அரவிந்த் ஸ்ரீராம், ஈஸ்வர் ஆனந்த் இசையமைத்துள்ள ஜோ ஒளிப்பதிவு செய்துள்ள இப்படத்தை பாடல்கள் எழுதி திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருப்பவர் ஞான ஆரோக்கியராஜா. கிராமத்து பள்ளியில் +2 படிக்கும் ஹீரோ தனது மாமா மகளை சிறு வயதில் காதலிக்கிறான். அவனை பள்ளியில் உடன் படிக்கும் பெண் ஒருத்தி காதலிக்கிறாள். ஆனால் பள்ளி படிப்பு முடிந்து அவன் வீட்டின் அருகே வசிக்கும் மனிஷாவை அவன் காதலிக்கிறான். ஒரு சூழ்நிலையில் விபத்து ஒன்றில் ஒரு காலை இழக்கிறாள் அவள். அது முதல் ஹீரோவை பார்ப்பதை தவிர்க்கிறாள். ஆனால் தானும் ஒரு காலை வெட்டி எடுத்து விட்டதாக ஹீரோ அவளுக்கு சொல்லி அனுப்புகிறான். அவள் பதறி அடித்து கொண்டு ஊன்றுகோலுடன் ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்கிறாள். அவன் பெட்ஷீட்டை விலக்கி கால் இழக்காததை காண்பிக்கிறான். அவளை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாகவும் சொல்ல அவளும் அவனும் கல்யாணம் செய்து கொள்கிறார்களா? அதன் பிறகு அவனுடைய போலீஸ்கார தந்தை தாயை பிரிந்து வந்த அவன் என்னவாகிறான் என்பது கதை. முதல் பாதி கிராமத்து இயற்கை எழில் காட்சிகள். பள்ளிக்கூடத்தில் ஹெட்மாஸ்டர் மனோபாலா, டீச்சர் தேவதர்ஷினியின் போர்ஷன் இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக இருக்கிறது. கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸிடம் டீச்சர் தேவதர்ஷினி தனக்கும் மனோபாலாவுக்கும் இடையே +2 படிக்கும்போது ஏற்பட்ட காதல் அது ஏன் நிறைவேறவில்லை என்று கூறுவது சுவாரஸ்யமானது. ஃப்ளாஷ்பேக்கில் கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் துணை இல்லாமல் மனோபாலாவும் தேவதர்ஷினியும் +2 ஸ்டூடெண்ட்ஸாக காட்சியளிப்பது சிறப்பு. அவர்கள் உடல்வாகும் அந்த வயதுக்கு ஏற்றவாறு இருப்பது சிறப்பு. ஹீரோயின் ரொம்ப வனப்பாக இருப்பதால் வறுமையில் வாடுவதை அவ்வளவாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மற்றபடி அவளுடைய இரட்டை குழந்தைகள் மூக்கொழுகி கொண்டு வறுமையில் வாடுவதை தோற்றத்திலும் நடிப்பிலும் உணர்த்துகிறார்கள். ஆபாச கலப்பில்லாத உள்ளத்தை உருக்கும் காதல் ப்ளஸ் குடும்ப படம் கொடுத்த டைரக்டரை பாராட்டலாம். படத்தின் சிறப்பு காட்சிக்கு டைரக்டர் ஞான ஆரோக்கியராஜ் வந்திருந்தார். பார்த்து பார்த்து இந்த படத்தை எடுத்தேன். ஆனால் இப்படத்தை இப்போது என்னால் பார்க்க முடியாது என்றார். காரணம், திடீரென்று அவரது பார்வை மங்கி போய்விட்டதாம். பட ரிலீஸுக்கு பிறகு கேரளா சென்று கண் பார்வைக்கான சிகிச்சை எடுத்துக்கொள்ளப் போவதாக தெரிவித்தார்.
படம் வெற்றி பெறவும் டைரக்டரின் பார்வை திரும்ப கிடைக்கவும் வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.